அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. திருவருட்பிரகாச வள்ளற்பெருமான் மனித குலத்துக்கு வகுத்தளித்த சுத்த சன்மார்க்க நெறியினை தமது நூல்கள் மூலமாகவும் சொற்பொழிவுகள் மூலமாகவும் விரிவான விளக்க உரை தந்தவர்தான் சுவாமி சரவணானந்தா அவர்கள். அவர்கள் தயா விளக்க மாலை என்ற ஒரு அற்புதமான பதிகத்திற்கு சொற்பொழிவு தொடர்ந்து கொடுத்துள்ளார்கள். தயவு வாழ்வு நாற்பத்தி நான்கு தொடர்ச்சி. சொற்பொழிவாற்றிய நாள் இருபத்தி நாலு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. கரியதன் கையும் நாசியும் ஒன்றாய் கலந்தொரு பொருளென உளபோல் பெரிய நம் பெருமான் அருளு நம் உயிரும் பிரிவரக் கலந்துளதாமே. அரியநல் யோகி வாசி கை கொண்டு அத்துவித பொருள் அறிவன் உரியனம் அருளாம் உணர்வது கொண்டு உயரனுபவம் பெறலாமே என்னும் இப்பாடலில் உரிய நம் அருளாம் உணர்வது கொண்டு உயர் அனுபவம் பெறலாமே என்னும் கடைசி இரண்டு வரிகளுக்கு இன்று பொருள் காண்போம். கடவுள் உண்மையை அருள் அறிவு ஒன்றினால் தான் அறிந்துணர முடியும். வெறும் படிப்பறிவு மனோ அறிவு கொண்டு அறிந்துணர முடியாது. புலன் அறிவானது புலன் உணர்வுகளை மட்டுமே உணரும் தன்மை கொண்டது. மனோ அறிவு ஓரளவு சிந்தனை கற்பனை செய்திட உதவுமே அல்லாது மனோ அறிவுக்கும் அதீதமாகி விளங்கி கொண்டுள்ள கடவுள் உண்மையை அறிய உதவுவதில்லை. அவ்வாறுள்ள கடவுள் உண்மையை அருள் அறிவு ஒன்றினால்தான் அறிந்துணர முடியும். அருள் அறிவின் உதவியால் உண்மைகளை அறிகின்ற போது இவரை இதுவரை நமக்கு தெரியாத உண்மைகளையெல்லாம் உணர்ந்து கொள்ளுமாறு செய்கின்றது. அருளாலே அருளிறை அருள்கின்ற பொழுதங்கு அனுபவமாகின்றது என்னடி தாயே. தெருளாலே மருளாலே தெரியாது தெரியும் திருநட இன்பம் என்றறி அறியாயோ மகளே என்னும் அருட்பாவரிகளால் அறியலாம். கடவுள் உண்மையை ஒரு சிறிதும் அறிந்து கொள்ளாமல் இருக்கும் நிலை இருள் நிலையாகும். அறிந்தும் முழுவதும் அறியாதிருக்கும் நிலை மருள் நிலை எனப்படும். தெருள் நிலையில் அறியாமையானது நீங்கி தேகப்பற்றை தவிர்த்து உள்ளொளிர் ஆன்ம ஜோதியை பற்றி கொண்டு வாழும்போதுதான் அருள் நிறைவு பெற்ற அருள்நிலை அனுபவம் உண்டாகின்றது. அவ்வாறு அருள் அனுபவம் பெறுவதற்கு முன் பன்னிரண்டு நிலைகளை கடந்து செல்ல வேண்டும் என வகுத்தளித்துள்ளனர். அவை பூதநிலை, கரணநிலை, பிரகிருதி நிலை, மோகினி நிலை, அசுத்த மாயா நிலை, அசுத்த மகாமாயா நிலை, சுத்த மாயா நிலை, சுத்த மகா மாயா நிலை, சர்வ மகா மாயா நிலை, குண்டலி நிலை, பிரணவ நிலை, பரிக்கிரக நிலை என்பன. இந்த பன்னிரெண்டாவது நிலை துவாதசாந்த நிலையாக சொல்லப்படும். இந்த உண்மையை விளக்கும் வகையில் மதுரையை துவாதசாந்த தலம் எனவும் சீர்காழித்தலம் பன்னிரண்டு பெயர்களாலும் அழைக்கப்படுகின்றது. திருவடி புகழ்ச்சியில் தவாதசாந்தப்பதம் துவாதசாந்தப்பதம் என விவரித்து கூறப்பட்டுள்ளது. தவாத என்றால் அழியாத, நீங்காத என்று பொருள். இறைவனின் அருட்சக்தி அகத்தே நிலைத்து விளங்கி கொண்டும் அழிவும் சலனமும் இல்லாத அமைதியான நிலையில் விளங்கி கொண்டுள்ளது. மற்றொன்று, மனித உயிருடம்பின் புறத்தோற்ற புறநிலையிலிருந்து அகநிலைக்கு ஏறும் பன்னிரு நிலைகளாக விளங்குகின்றது. இப்பன்னிரு நிலை கடந்த பதிமூன்றாவது நிலையில் இறைவனின் முழு அருள் விளங்கும் அருட்ஜோதியின் அனுபவம் பெறும் திரையோதசாந்தி நிலையாகவும் விவரிக்கப்பட்டுள்ளது. ஏகமான பரம்பொருளே எல்லாமாகி விளங்குகின்றார் எனில் இத்தனை விதமான தோற்றங்களும் மாற்றங்களும் ஏற்பட காரணம் என்ன என்ற ஐயம் ஏற்படலாம். ஒரு ஆன்மா பக்குவ நிலையுற்று அருள் தன்மை பெறுகின்ற வரையிலும் அது மாயை என்னும் மறைப்பில்தான் சிக்குண்டு கிடக்கின்றது. மா என்றால் அழிவது, யா என்றால் தோன்றுவது. ஒரு ஆன்மாவைச் சூழ தேகச்சூழல் தோன்றுவதும் மறைவதுமாக இருக்கும். இறைவனது உண்மையை நாம் அறிந்து அடைதற்பொருட்டே மனிதனில் அருட்சக்தி வெளிப்பட்டு விளங்க பக்குவமான தேகச்சூழலும் அறிவு ஆற்றலும் வழங்கப்பட்டுள்ளன. முதன் முதலில் வெட்ட வெளியில் இறைவன் மின்காந்த அணுக்களாக ஒளியாக நிறைந்துள்ளார். அவ்வொளி நிலையினின்று ஆகாசம், காற்று, நெருப்பு, நீர், மண் என்னும் ஐம்பூதங்கள் தோன்றின. மண் கூறிலும் அணு அணுதோறும் இறைவனின் அருட்சக்தி உள்நின்று விளங்குகின்றது. இது பூதநிலை எனப்படும். பின் அந்த அணுவில் ஓரறிவு விளக்கத்தோடு உயிர் சக்தியும் மலர்ந்தபோது தாவர இன தேக சூழலும் ஈரறிவு, மூவறிவு, நான்கறிவு, ஐயறிவு விளக்கம் தோன்றிய போது புழு, பூச்சி இனம், நீர்வாழ் பிராணி, பறவை, விலங்கு என தேகச் சூழல்கள் ஏற்படுகின்றன. இதனையே புல்லாகி பூண்டாகி புழுவாகி என வரிசைப்படுத்தி பாடி வைத்தனர். பின் ஆறாவது அறிவாகிய பகுத்தறியும் அறிவு ஏற்பட்டபோது இம்மனித தேகச் சூழல் கிடைக்கப்பெற்றுள்ளோம். இதிலும் கடவுள் உண்மையை அறிதற்கு புறத்திருந்து முயலும்போது பன்னிரண்டு அனுபவ நிலைகளை பெற வேண்டும் என கூறப்பட்டுள்ளது.
தமிழ் மொழியில் எழுத்துக்களை கொண்டு கண்டுபிடித்தவர்கள் இந்த அக உண்மையை விளக்கும் வகையில் அமைத்துள்ளனர். உயிரெழுத்துக்கள் அகரத்தில் தொடங்கி ஔவில் முடிகிறது. அ முதல் ஔ வரையுள்ள பன்னிரண்டு எழுத்துக்களும் பன்னிரண்டு நிலைகளை விளக்குவதே ஆகும். இவற்றுள் பதினோராவது நிலை பிரணவ நிலையாகும். பிரணவம் என்பது ஓம் என்னும் அருள் மந்திரமே. ஓ என்ற எழுத்து உயிர் எழுத்து வரிசையில் பதினோராவது இடத்தை பெற்றுள்ளது. இவ்வுயிர் எழுத்துக்களுக்கும் அடிப்படையாக விளங்குவது ஆய்தம் அஹ் ஆகும். இது உயிரெழுத்துக்களின் வரிசையில் பதிமூன்றாவது எழுத்தாக எழுதப்படுகின்றது. இது அருள் அனுபவ நிலையான பதிமூன்றாவது திரையோத சாந்த நிலையை விளக்குவதாகும். அஹ் என்பதை மாற்றி எழுதினால் ஓ என்ற எழுத்து கிடைக்கின்றது. ஓம் என்பதன் உட்பொருள் அருள். அவ்வருட்சக்தியே அருள் ஒளியாக தலைநடு இடத்தை விளங்க அதனின்று இவ்வுடலும் உயிரும் தோன்றி செயல்படுகின்றன. அருள் என்பதில் அ எண்சான் உடல், ரு is equal to இர் ப்ளஸ் உ என பிரியும், ர் ருத்திரபீஜம், உ உயிர்காற்று, இல் பதிமூன்றாவது மெய்யெழுத்து, பதினாறாவது மெய்யெழுத்து. பதினாறு கலை நிறைமதியின் ஒளிநிலையை குறிப்பது. எனவே இறைவனின் அருட்சக்தியே இன்று நாம் என கருதும் உடலாக உயிராக விளங்குகின்றது உண்மை. அபக்குவத்தில் இவ்வுண்மை புலப்படுவதில்லை. இவ்வாறு விளங்கும் கடவுள் உண்மையை அறிந்து அடைந்திட புறத்தே இருந்து பலவேறு முயற்சிகளை மேற்கொண்டனர். அதற்கான வழிமுறைகளையும் வகுத்தளித்தனர். அவை ஞானயோகம், பக்தியோகம், கர்மயோகம், மகாயோகம் என்னும் நான்கு முறைகள் ஆகும். இவற்றுள் எந்த ஒரு தனி யோக முறையினாலும் கடவுள் உண்மையை கண்டு அறிந்திட முடியாது. அருள் தன்மை இல்லாத வெறும் அறிவு, ஞானம், பக்தி, கர்மம், யோக சாதனை இவைகளுக்கு எட்டாதது கடவுள் உண்மை. அதனை அருள் உணர்வு ஒன்றினால்தான் அறிந்து அடைந்திட இயலும். இன்று சுத்த சன்மார்க்கம் இந்நான்கு முறைகளும் ஒன்றாக இணைந்த ஞாபகம் என்பதனால் அறிந்து அடைந்திட வழிகாட்டுகின்றது. ஞாபகம் என்னும் இச்சொல்லுக்கு பின்னிருந்து பொருள் காண வேண்டும். இம், கம், பகம், ஞாபகம் என நான்கு நிலைகளாக காண்கின்றோம். இம் அருள் ஒளியை குறிப்பது. இந்த அருள் ஒளி விளங்கும் இடம் கம் ஆகும். கம் என்பது தலை. தலையில் எங்கே விளங்கி கொண்டுள்ளது? பகம். தலைநடுவில் பகர வடிவ தளத்தில் விளங்கி கொண்டுள்ளது. பகம் என்னும் இச்சொல் பகவன், ஷண்முகம், ஆறுமுகம் என்னும் பொருளை தருகின்றது. மேலும் அது ஆறு அசைகளை கொண்ட அருட்பெருஞ்சோதி மந்திரத்தையும் குறிக்கின்றது.
இப்பகர வடிவ தலத்திற்கு நான்கு திசைகளிலும் நான்கு சக்திகள் உண்டு. அவற்றை முன்பாகம் கிழக்கு தற்புருஷம் எனவும், பின்பாகம் மேற்கு சத்தியோ ஜய ஜாதம் எனவும், இடப்பாகம் வடக்கு வாமதேவம் எனவும், வலப்பாகம் தெற்கு அகோரம் எனவும் வழங்கப்படும். இவ்வுண்மையை விளக்குதற் பொருட்டே வள்ளல் பெருமான் சத்திய ஞான சபைக்கு நான்கு பெயர்களை வைத்து வழங்கினார். ஒன்று வடலூர் வடக்கு, ரெண்டு உத்தர ஞான சிதம்பரம் மேற்கு, மூன்று பூர்வ ஞான சிதம்பரம் அல்லது பார்வதிபுரம் தெற்கு, நாலு உத்தர ஞான சித்திபுரம் கிழக்கு. இவையே வடலூருக்கு வழங்கப்படும் நான்கு பெயர்களாகும். கடைசி எழுத்து ஞா என்பது ஞா ஞானம் மெய்யறிவுமயமாய் விளங்கும் தன்மையை குறிக்கின்றது. நான்காம் உயிர்மெய் வரிசையில் வருவது. யோகம் என்றால் இணைதல், ஒன்றுதல் என பொருள்படும். இங்கு இறைவனின் அருளும் நாமும் சர்க்கரையும் அதன் இனிப்பும் போல இரண்டற்ற ஒன்றாக இணைந்தே உள்ளோம். இதனையே பரமயோகம் என்று திருவடி புகழ்ச்சியில் விவரித்துள்ளார். இறைவனின் அருள் வேறு, நாம் வேறு என எண்ணியவர்கள், தேகமே நான் என கருதியவர்கள், புறத்திருந்து கருதி இறைவனை அடைய முயன்றவர்கள் எல்லாம் இறையருளை ஏகதேசமாக பெற்று பல சக்தி சித்திகளோடு வாழ்ந்து மறைந்தனரே அல்லாமல் நிறையருளை பெற்று நிலையான இன்பத்தோடு நித்தியமாக வாழ முடியவில்லை. இன்று சன்மார்க்கம் இரண்டற்ற ஒன்றாக விளங்கும் இறைவனை அடையாமல் அடைந்து அந்நிலை நின்று வாழ வழியும் காட்டுகின்றது. இதற்கு சத்விசாரமும் பரோபகாரமும் உதவுகின்றன. சத்விசாரம் என்பது என்ன? சத் நிலையாக உள்ள, V is equal to இவ் ப்ளஸ் இ. இவ் அருட்ஜோதியின் வடிவம், இ அருட்பிரணவ சக்தி, சாரம் சார்ந்து கொள்ளுதல். தலைநடு விளங்கும் அருள் ஒளியின் அருட்சக்தியே ஆறு ஆதாரங்களிலும் பிரிந்து விளங்குகின்றது. ஏழாவது ஆதாரமாகிய நிராதாரத்தை அது நிலைத்து விளங்கி கொண்டுள்ளது. இவ்வுண்மையையே ஏழு து is equal to எழுத்து என்று சொல்லப்படுகின்றது. து என்பது இத் ப்ளஸ் உ என பிரியும். இத் இறைவனின் வடிவம், உ அருட்சக்தி ஐஞ்சக்தியாக விரிந்து செயல்படுவது. எனவே இறைவன் எழுத்து வடிவானவன் என்று சொல்லப்படுகின்றது. வடமொழியில் அட்சரம் எனப்படும் அ முதல் எழுத்து, க்ஷ கடைசி எழுத்து, ரம் ஜோதி நெருப்பு அக்னியாகும். ருத்ரபீஜம். இறைவன் ஜோதிமயமாக இதயத்தை விளங்குவதாக கூறினர். இதயம் நான்காவது தானம். இன்று நாம் காணும் உண்மை இறைவன் அருட்ஜோதி வடிவானவன். அவன் ஆறு தானங்களையும் கடந்த ஏழாவது தானத்தில் விளங்கி கொண்டிருப்பவன்.
இவ்வாறு ஒளிர்கின்ற அருட்ஜோதியை சிவமாக கண்டனர் முன்னோர். சிவம் அன்பு வடிவம். அன்பு தன்மையை குறிப்பது. தமிழ் மொழியில் அன்பு என்ற சொல்லில் கடவுள் உண்மை அடங்கியுள்ளதையும் தமிழ் மொழியின் தன்னிகரற்ற மாண்பினையும் அறியலாம். அன்பு என்பதில் அ முதல் எழுத்து இறைவனின் திருவடியாகும். இன் கடைசி எழுத்து இறைவனின் திருமுடி நிலையாகும். அடிமுடி காண முடியாத இறைவன் மனிதனில் அடிமுடியோடு அருட்சக்தியோடு விளங்கிக் கொண்டுள்ளார். பூ என்ற எழுத்து இப் உ என பிரியும். இப் என்பதில் பகரம் பகர வடிவத் தலத்தையும் மேல் உள்ள புள்ளி அருட்ஜோதியையும் உ ஐவகையாக விளங்கும் அருட்சக்தியையும் விளக்குவதாக உள்ளது. அன்பு என்பதே இன்று தயவாக நமக்கு கிடைத்துள்ளது. தயவு கடவுள் உண்மையையும் நமது உண்மையையும் நாம் வாழ வேண்டிய முறையையும் அதனால் பெறக்கூடிய திரிதேக சித்தி நிலையையும் குறிப்பதாக உள்ளது. த எங்கும் நிறை இறைவனின் ஆகாச வடிவையும், ய கடவுள் ஆன்ம வடிவையும், உ ஐஞ்சக்தி செயல்களையும் குறிக்கின்றது. இவ்வாறு பிரிவர விளங்கும் இறைவனை வெறும் ஞானம், பக்தி, கர்மம், யோக முறைகளால் அறிந்து அடைந்துவிட முடியாது. சுத்த சத்விசாரத்தால் அறிந்து பற்றி கொண்டு அருள் நிலை நின்று தயவு வாழ்வினால்தான் தெரிந்து கொள்ளப்படல் வேண்டும். தெரிந்து கொள்ளுதல் எனில் அனுபவத்தில் பெற்றுக்கொள்ளல் ஆகும். எண்ணம், சொல், செயல் அனைத்தும் தயவால் நிரம்பி வாழும்போது முதன் முதலில் இறைவனின் அருள் அனுபவம் உயிருணர்வில் அறியப்பட வேண்டும். அதுவே பெருகி சூழுடலை சுத்த தேகமாகவும் மெய்யறிவை ஞான தேகமாகவும் மாறுகிறது. அருளுணவு அருளுணர்வு உயிருணர்வில் முதலில் ஏற்பட வேண்டும் என்பதை உயிரனுபவமுற்றெடில் அதனிடத்தேயோங்கருள் அனுபவம் அருமச் செய்யிரினில் அனுபவத்திலே சுத்த சிவவனுபவ பவமுருவன்றாய் பயிலு மூவாண்டிற் சிவைதரு ஞான பால் மகிழ்ந்துண்டு மெய் நெறியாம் பயிர் தழைந்து உறவை தருளிய ஞானபந்த நின்றோங்கு சத்குருவே என்னும் ஆளுடைய பிள்ளை அருண்மாலை பாடல் வரிகளால் அறிந்துணரலாம். எனவே இந்த தயாவிளக்க மாலையின் பாடலின் கடைசி வரிகள் உரியனம் அருளாம் உணர்வது கொண்டு உயரனுபவம் பெறலாமே என்பதன் அருள் விளக்கத்தை இன்று அறிந்து கொள்கிறோம். இந்த உயர் அனுபவத்தை இதுவரை யார் பெற்றார்கள் என வினவலாம். திருவருட்பிரகாச வள்ளல் பெருமானே இதற்கு சாட்சியாக திரிதேக சித்தி நிலையை பெற்றார். எந்த விதத்தினாலும் அழியாத ஒளி வடிவம் பெற்றார். இதனை காற்றாலே புவியாலே ககனமதனாலே கனலாலே புனலாலே கதிராதியாலே கூற்றாலே பிணியாலே கொலைக்கருவியாலே கோளாலே பிறவியற்றும் கொடுஞ்செயல்களாலே வேற்றாலே இஞ்ஞான்றும் அழியாதே விளங்கும் மெய்யளிக்க வேண்டுமென்றேன் விரைந்தளித்தான் எனக்கே. ஏற்றாலே இழிவன நீர் நினையாதீருலகீர் எந்த அருட்பெருஞ்சோதி இறைவனை சார்வீரே என்னும் அவரது அருட்பாடலினாலேயே அறிகின்றோம். அவர் இந்த முத்தேக சித்தி நிலையை பெற்று சில காலம் எல்லோரும் அறிய வாழ்ந்திருந்தார். அச்சமயத்தில் நடந்தால் அவரது கால்கள் தரையில் படவில்லை. அவரது உருவம் புகைப்படத்தில் விழவில்லை. பின் அவர் மேட்டுக்குப்பத்தில் சித்தி வளாக அறையில் மறைய காரணம் என்ன? உலகில் சுத்த சன்மார்க்கம் விளங்கும் காலத்தில் பக்குவப்பட்ட ஆன்மாக்கள் எங்கு இருந்தாலும் அவர்களுக்கு தம் பேரின்ப வடிவை வெளிப்படுத்துவார். அதுவரையிலும் அவர் உள்நின்று உதவிக்கொண்டே இருப்பார். வள்ளல் பெருமான் பெற்ற இந்த ஒப்பற்ற பேரின்ப நிலையை பற்றிய தெளிவான விளக்கத்தை இங்கிதமாலை நூலினால் அறியலாம். வருகின்ற தைப்பூச நன்னாளில் இந்நூல் வெளிவர இருக்கிறது. இந்நூலின் மேலட்டையில் தயவு செய், செய்தயவு என்னும் வாக்கியத்தை காணலாம். இதன் பொருள், நாம் இறைவனிடம் தயவு செய் என வேண்டுகிறோம். அவர் நம்மை பார்த்து செய் தயவு என திருப்பிச் சொல்லுகிறார். இதனால் தயவை கொண்டு தயவை பெறலாம், பெற வேண்டும் என்ற கருத்தை அறிகிறோம். திரிதேக சித்த நிலையை பற்றி விளக்கம் தருகின்ற ஓர் இங்கிதமாலை பாடலை காண்போம். இதில் ஆன்ம தலைவியின் வினாவிற்கு இறைவன் ஒற்றைச் சொல்லால் பினாகம் என விடையளித்தார். அச்சொல்லின் ஒப்பற்ற அருள் விளக்கத்தை காண்போம். வயலார் சோலை எழில் ஒற்றி வாணராகும் இவர்தமை நான் செயலார் கடியார் கருள்வேனும் சிரத்தும் முரத்தும் திகழ் கரத்தும் வியலாய்க் கொண்டதென்னென்றேன் விளங்கும் பினாகம் அவை மூன்றும் இயலார்காண்டி என்கின்றார் இதுதான் சேடி என்னேடி. இதில் பினாகம் என்ற சொல் சிவபெருமானின் வில் எனப்படும். சிவதனுசு என்றும் சொல்லப்படும். தனுவே நமது உடலாகும். இது ஒருவருக்கு ஏற்படும் சுத்த சிவானுபவ திரிதேக நிலையை சுட்டுவதாகும். இது வள்ளலார் அனுபவம்.
இதற்கு இந்த பினாகத்தையே மூன்றாக பிரித்து பொருள் கண்டு கொள்ளப்படுகின்றது. பினாகம் என்பதை கம், நாகம், பினாகம் என பிரித்து பொருள் காணுதல் வேண்டும். கம் தலை மெய்யறிவு விளங்குமிடம். தயவின் முதல் எழுத்து தவின் நிலையை சுட்டும். நாகம் பாம்பு உயிர்காற்று உயிர் செயல்படுவது இதயம் ஜீவநிலையை குறிப்பது. ய தயவின் இரண்டாம் எழுத்து. பினாகம் உடல் தனு உ என்னும் எழுத்து. மேலும் பினாகம் பின் பிளஸ் ஆகம் எனவும் கொள்ளப்படும். முன் ஆகம் விசார நிலையையும் பின் ஆகம் அனுபவ நிலையையும் குறிக்கின்றது. எனவே பினாகம் என்ற சொல் சுத்த பிரணவ ஞானதேக நிலைகளை விளக்குவதாகும். தயா விளக்க மாலையின் இப்பாடலின் எண் நாற்பத்தி நான்கு. இது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக உள்ளது. இதனை எண்ணால் எழுதும்போது இரண்டு நான்கு என்ற எண்ணை எழுதுகிறோம். தமிழ் மொழியில் ச ய ச என எழுதுவர். யகரம் ஆன்ம நிலையை சுட்டுவது. முன்னும் பின்னும் உள்ள நான்கு அருட்பெருஞ்சோதியின் அகம் புறம் என்னும் இரு நிலைகளை விளக்குவது. அகவலில் முதலில் தொடங்கும்போது நாலு முறை அருட்பெரும் ஜோதியும் முடிவில் நாலு முறை அருட்பெரும் ஜோதியும் அமைந்துள்ளது. உயிர் அனுபவ நிலை நின்றுதான் சிற்சபை பொற்சபை விளக்குகின்றது. அருட்பெருஞ்சோதி கடவுள் அனுபவத்தை உணர்த்த வந்தது இந்த அகவல். அனாதி நித்தியமாகிய பரம்பொருள் பிரபஞ்ச தோற்றத்திற்கு முன்னும் மகா பிரளயமாகிய பாழ்நிலைக்கு பின்னும் இருந்து கொண்டிருப்பது தோற்றரிதாகிய ஒன்றான அருட்பெரும் ஜோதியே ஆம். அவ் ஒன்றே நான்கு கால் கூடிய முழுமையான அருட்பெரும் ஜோதி நிலையாகும். இதனையே ஓரிடத்தில் சத்தியம் சத்தியமாதே சத்தியம் சத்தியமே என்று குறித்துள்ளார் நம் அருட்பிரகாச பெருமான். இத்தோற்ற மறைவுக்கு இடையேதான் அவ்வருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணையோடு மாபிரபஞ்சத்து யாவுமாய் விளங்கி கொண்டுள்ளது. இவ்விளக்கம் குறிக்கவே அருட்பெருஞ்சோதி அகவலின் இடைப்பகுதி அக்கடவுட் பேருண்மையை முக்காலத்தும் விளங்கச் செய்வதாய் திருவருளால் வழங்கப்பெற்று உள்ளதாகும். இக்கருத்தினையே தயாவிளக்க மாலை நாற்பத்தி நான்காவது செய்யுளின் ஈற்றடியில் உரியனம் அருளாம் உணர்வது கொண்டு உயர் அனுபவம் பெறலாமே எனப்பட்டுள்ளது. பெருக தயவு தயவு அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி தயவு.